بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய சகோதர சகோதரிகளே, மகத்துவமான அல்லாஹ்வினுடைய கிருபையை கொண்டு தொடர்ச்சியான இஸ்லாத்தினுடைய பாடத்திட்ட முறைகளின் அடிப்படையில் நல்ல ரீதியிலான கருத்துக்களை பாடங்களாக நாம் படித்து வருகிறோம். அதன் அடிப்படையில் ஹதீஸினுடைய பாடத்தில் வரக்கூடிய ஒரு ஹதீஸைத்தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸினுடைய இந்த ஹதீஸ் பாடத்தினுடைய கடைசி தலைப்பு இதுதான், தன் சகோதரன் விரும்புவதை தானும் விரும்புதல் என்று வரக்கூடிய இந்த தலைப்பிலான ஹதீஸை நாம் பார்க்க இருக்கிறோம். அன் அனஸின் ரதியல்லாஹு அன்ஹு அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. ரவாஹுல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தான் விரும்புவதை தனது சகோதரனுக்கு விரும்பாதவரை உங்களில் எவரும் உண்மையான மூமினாக முடியாது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்போ இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய அறிவிப்பாளரனுடைய விஷயத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கக்கூடிய த விஷயத்தில் அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி மூன்றாவது ஹதீஸிலேயே கூறப்பட்டிருக்கிறது. அதனுடைய ஹதீஸினுடைய சாராம்சத்தை நாம் பொறுத்தவரை ஒரு விசாலமான தன்மையை கொண்ட ஒரு ஈமானிய உள்ளங்கள் என்று சொல்லப்படக்கூடிய நம்பிக்கையாளர்கள் எல்லோரும் சகோதரர்கள் என்று இஸ்லாம் முதலிலேயே படித்து தருகிறது. இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன், நீங்கள் எல்லோரும் நம்பிக்கையாளர் என்ற அடிப்படையில் சகோதரர்கள் என்பதாக குர்ஆன் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. அதே போன்று அந்த சகோதரர்களுடைய விஷயத்தில் ஒரு மூமின் என்று சொல்லப்படக்கூடிய நம்பிக்கையாளர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் சுட்டி காட்டுகக்கூடிய மிக முக்கியமான ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹனுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நமக்கு சுட்டி காட்டக்கூடிய தருணத்தில் அல்லாஹ் வேறொரு இடத்தில் குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறான், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், நீங்கள் பிரியப்படக்கூடிய ஒன்றை தனக்கு பிரியமானவர்களுக்கு செலவு செய்வ செய்யாத வரைக்கும் நீங்கள் நல்ல செலவு செய்யாதவரை நீங்கள் நன்மையை அடைய மாட்டீர்கள் என்பதாக குர்ஆன் சுட்டி காட்டுகிறது. சூரத்துல் ஆல இம்ரானில் வரக்கூடிய தொண்ணூத்தி இரண்டாவது வசனம் நமக்கு சுட்டி காட்டக்கூடிய விஷயம், லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன் வமா துன்ஃபிகு மின் ஷையின் ஃபஇன்னல்லாஹ பிஹி அலீம்.
ஒரு விசாலமான புரட்சிகரமான ஒரு செய்தியை இந்த உலகத்திற்கு, மனித சமூகத்திற்கு, மனிதர்கள் நல்வழி பெற வேண்டும், நேர்வழி பெற வேண்டும் என்ற தூதுத்துவ செய்தியை கொண்டு வந்து அல்லாஹ்வினுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று வருட காலத்தில் மிக பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்புள்ள நல்ல ரீதியிலான ஒரு சமூகத்தை இந்த பூமியில் ஒழுக்கமும் கேடில்லாத ஒரு நல்ல சமூகத்தை உருவாக்கினார்கள் என்று சொன்னால், முதலில் அவர்கள் புடம் போட்ட தங்கங்களாக நல்ல ரீதியிலான உருவாக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட நல்ல சகோதரர்களாக தங்களுக்கு மத்தியில் இருக்க வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்களில் வலியுறுத்தி இருக்கிறார்கள். அல்லாஹும் குர்ஆனினுடைய பல வார்த்தைகளின் மூலமாக இந்த வாசகங்களை திருப்பி திருப்பி சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். நீங்கள் எல்லோரும் இது குன்தும் அஅதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா, உங்களை எல்லாம் அழகான அருள்கொடை கொண்டு உங்களை சகோதரராக அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான் என்பதாக குர்ஆனில் சுட்டி காட்டுகிறான். நீங்கள் ஒருவருக்கொருவர் விரோதம் கொண்டிருந்தீர்கள் என்பதெல்லாம் சுட்டி காட்டுகிறான். மனிதர்களுடைய இயல்பு தன்மைகளினுடைய அளவுகளோடு எடுத்து பார்க்கக்கூடிய தருணத்தில் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய உள பரிமாற்றங்களில் வித்தியாசங்கள் பலது இருக்கிறது. இறைவன் மூமின்களை பற்றி மாத்திரம் சொல்கிறான், ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலான ஒரு ஒன்று சேர்வை நாம் ஏற்படுத்தினோம் என்பதாக குர்ஆனிலே இறைவன் சுட்டி காட்டுகிறான். எனவே மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நம்பிக்கையாளர்கள் அத்துணை நபர்களும் சகோதரர்கள் என்பதை அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சகோதரர்களுக்கு நாம் எதை விரும்புகிறோமோ அதை செய்ய, அதை அவர்களுக்கும் விரும்ப வேண்டும் என்பதுதான் யதார்த்தத்தில் மூமினாக இருக்க முடியும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனமும் நமக்கு சுட்டி காட்டு, நமக்கு விருப்பமானதைத்தான் நம்முடைய சகோதரருக்கு விருப்பப்படணும் என்பதை இறைவன் சுட்டி காட்டுகிறான். எனக்கு எதை நான் செலவழிப்பேனோ அதைத்தான் என்னுடைய சக சகோதரனுக்கும் நான் செலவு செய்ய வேண்டும் என்பது குர்ஆனுடைய கருத்து. மிக முக்கியமான ஒரு ஹதீஸ் இந்த ஹதீஸ் என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே தனது சகோதரர்களுக்கு ஏற்படக்கூடிய வெளிரங்கமான உள்ரங்கமான அனைத்து பிரச்சனைகளையும் செயல்களையும் தனக்கு நேர்ந்ததாக நினைத்து ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரனுக்கு நல்ல ரீதியிலான வழிகாட்டுதல்களை கொடுக்க வேண்டும், நல்ல ரீதியிலான ஆலோசனைகளை செய்ய வேண்டும், நல்ல ரீதியிலாக அந்த பிரச்சனைகளில் இருந்தோ சந்தோஷங்களிலோ நாமும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை குர்ஆன் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே ஒவ்வொரு சகோதரனையும் அதற்குரிய ஒரு விஷயத்தில் நாம் கண்ணியப்படுத்த வேண்டியது மிகுந்த முக்கியமாக இருக்கிறது என்பதை நாம் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த ஹதீஸினுடைய கருத்துக்களை பற்றி சொல்லுகிற சொல்லி காட்டுகிற பொழுது இறைவன் குர்ஆனிலே சுட்டி காட்டுகிறான், வல் வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, நீங்கள் ஒன்று சேர்ந்திருங்கள், பற்றி பிடித்திருங்கள், ஒற்றுமை எனும் கயிற்றை பற்றி பிடித்திருங்கள். வலா தஃபர்ரகு, பிரிந்து விடாதீர்கள் என்று குர்ஆன் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. பிரிந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய சக்தியெல்லாம் போய்விடும் என்பதாக வேறொரு வசனத்தில் இறைவன் சுட்டிக்காட்டுகிறான். எனவே பிரிவுகளும் பிளவுகளும் ஏற்படாத ஒரு கட்டமைக்கப்பட்ட சகோதரத்தன்மை என்பது இஸ்லாத்தில் உருவாக வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. மகத்துவமான ஈமான் கொண்ட சகோதரர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடியவர்களாகவும், பொறுமைகளில் ஒருவருக்கொருவர் உபதேசம் செய்யக்கூடியவர்களாகவும், சத்தியத்தில் ஒருவருக்கொருவர் உபதேசிக்கக்கூடியவர்களாகவும், நன்மையான காரியத்தில் முந்தக்கூடியவர்களாகவும் மூமின்கள் இருக்க வேண்டும். தனக்கு விரும்பக்கூடிய நலதை தன்னுடைய சகோதரனுக்கு விரும்ப வேண்டும் என்று இந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அல்லாஹுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸினுடைய மிக முக்கியமான வாழ்வியல் விஷயம் என்பது கருப்பர்கள், வெள்ளையர்கள், அரபியர்கள், அரபி அல்லாதவர்கள் என்ற எந்த பிளவும் இல்லாத ஒரு சமூக கட்டமைப்பில் முடியும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி காட்டினார்கள் என்று சொன்னால் அதனுடைய வாழ்வியலில் அதை செயல்படுத்தினார்கள் என்பதை தான் நாம் பார்க்கின்றோம். பல இடங்களில் தனக்கு உணவில்லாத கூட தருணங்களில் கூட தன்னுடைய தோழர்களுக்கு உணவை எத்தி வைக்கக்கூடிய, எடுத்து செய்யக்கூடிய, தன்னுடைய தோழர்களுக்கு எப்படியாவது உணவு வந்துவிட வேண்டும் என்ற ரீதியிலான தியாகங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறில் செய்திருக்கிறார்கள். தன்னுடைய சகோதரர்களுக்கு, தன்னுடைய சகோதரர்களோடு, தன்னுடைய சஹாபிகளோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழி தோண்டி இருக்கிறார்கள். தன்னுடைய சஹாபிகளோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுத்த களங்களில் பங்கேற்றிருக்கிறார்கள், துன்பங்களில் பங்கேற்றிருக்கிறார்கள். ஒவ்வொரு துன்பத்திலும் குடும்பங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிதர்சனமாக கலந்திருந்தார்கள் என்பதையெல்லாம் வரலாறு தெளிவாக பதிவு செய்கிறது. லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, எனவே திட்டமாக சத்தியமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அல்லாஹினுடைய தூதுவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியலில் அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்பதை இறைவன் சுட்டி காட்டுகிறான். எனவே பிளவு ஏற்படக்கூடிய விஷயங்களிலிருந்து, விருப்பு வெறுப்புகளிலிருந்து விலகி இருத்தல் மிகுந்த முக்கியமானது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூட கண்டித்திருக்கிறார்கள் அல்லாஹுடைய தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தான் தரமாட்டேன் என்று சொல்லப்பட்டக்கூடிய ஒரு பொருளினுடைய விஷயத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி நடந்திருக்கிறார்கள் என்பதை வரலாறு ரீதியாக நம்மால் பார்க்க முடியும். எனவே தன்னுடைய சகோதரனுடைய விஷயத்தில் தனக்கு தீங்கிழைத்திருந்தாலும் கூட, வெறுப்போடு இருந்திருந்தாலும் கூட அவனுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும். அது ஒரு ஈமானுடைய பூரணத்தன்மையை குறிக்கிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சுட்டி காட்டுகிறது. கோபம், பொறாமை இதெல்லாம் ஈமானுடைய குறைவுக்கு காரணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சகோதரனுக்கு நல்வழியை காமிப்பதும் தீமையிலிருந்து தடுப்பதும் நட்பினுடைய அடையாளம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தனக்கு மாத்திரமே எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற சுயநலத்தில் இஸ்லாத்தில் அனுமதி இல்லாதது. அது இந்த இந்த மாதிரியான எண்ணங்களிலும் செயல்பாடுகளிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. எனவே மதிப்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மகத்துவமான இறைவனுடைய வழிகாட்டுதலில் நமக்கு வரக்கூடிய விஷயங்களில் இருந்து நம்முடைய சகோதரனுக்கும் விரும்பத்தக்க விஷயங்களை செய்வதற்கு நாம் முன்வர வேண்டும். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.